வாலாஜா அருகே பதினேழு ஆண்டுகளாக செல்லமாக வளர்க்கப்பட்டு உயிரிழந்த நாய்க்கு ஈமச்சடங்கு செய்யப்பட்ட நிகழ்வு இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா காகிதக்காரத் தெருவை சேர்ந்தவர் தம்பதியர் கங்காபாய் குமரன் அவர்கள். இவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வேலூரில் இருக்கும் தனது மகனின் நண்பர் வீட்டிலிருந்து லாப்ரடார் வகையை சேர்ந்த நாய்க்குட்டியை வீட்டிற்கு எடுத்து வந்து வளர்த்து வந்தனர். அந்த நாய் எல்லோரிடமும் செல்லப்பிள்ளையாக அன்புடன் பழகி வந்தது. சுமார் பதினேழு ஆண்டுகள் கடந்த நிலையில் திடீரென நோய்வாய்ப்பட்ட அந்த நாய் தட்டு தடுமாறி வந்து அதன் உரிமையாளரின் கால் அருகே இறுதி மூச்சை விட்டது. இதனால் கடும் துயரமடைந்த கங்காபாய் குமரன் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் கதறி அழுததுடன் மனிதர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்கு செய்வதைப் போல ஈமச்சடங்கு நாயின் உடலுக்கு செய்து அடக்கம் செய்தனர். இது தொடர்பான காணொலி இணையதளத்தில் வேகமாக பரவி பலரின் கண்களில் கண்ணீர் வரவழைத்ததுடன் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.